அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பு நடைபெறுகிறது. இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தை பற்றி மாணவர்கள் நிறையா விஷயம் கேட்டிருக்கிறீங்க. முதல்ல ஜாமக்கோள் பிரசன்னம்னா என்ன சார், அதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு விலாவரியாக கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. ஸோ அதை பொறுத்து இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். முதல்ல ஜாமக்கோள் பிரசன்னம்னா என்ன? நம்ம வந்து ஜாமத்தின் அடிப்படையில் பார்க்கக்கூடியது தான் ஜாமக்கோள் பிரசன்னம். ஜாமம்னா என்ன சார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பொழுது, நேரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதாவது ஒவ்வொரு ஒன்றரை மணி நேரமும் ஒரு ஜாமத்தை குறிக்கக்கூடியது. ஒவ்வொரு ஒன்றரை மணி நேரம் ஒரு ஜாமத்தை குறிக்கக்கூடியது. பகலில் எட்டு ஜாமமும் இரவில் எட்டு ஜாமம், மொத்தம் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினாறு ஜாமங்கள் இருக்கிறது. இந்த பதினாறு ஜாமத்துலேயும் ஜாமக்கோள்கள் எப்படி இயங்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் நம்ம பார்க்குறோம். இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே அப்படி துல்லியமாக படம் போட்டு காட்டக்கூடிய நிகழ்வை உணரலாம். இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் உள்கட்டம் வெளிக்கட்டம் அப்படின்னு ரெண்டு கட்டங்களை கொண்டு நாம் பிரசன்னம் பார்க்க போகிறோம். அது என்ன சார் உள்கட்டம் வெளிக்கட்டம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உள்கட்டம் என்பது நம்ம பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்க கோச்சார நிலை கட்டமே. நம்ம ஜாதகத்துக்கெல்லாம் எடுத்துக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கட்டம் தான் உள்கட்டம். வெளிக்கட்டம் என்பது ஜாமக்கோள் கட்டம். அதாவது நம்மளுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன போ சொன்னது போல் ஜாம கோள் அப்படிங்கிறது வந்து மொத்தம் எட்டு கோள்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எட்டு கோள்கள் நம்மளுக்கு இருக்கிறது ஒன்பது கோள்கள் ஆச்சு, ஏன் எட்டு கோள்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இங்கே ராகு கேதுகள் இரண்டையும் சேர்த்து பாம்புங்கிற வடிவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது பாம்புன்னு இருக்கும், சில சாஃப்ட்வேரில் ராகு அப்படிங்கிற அமைப்பில் இருக்கும். ஸோ நம்மளுக்கு பகலில் எட்டு ஜாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால எட்டு கோள்கள் எடுத்துக்கிறோம். இரவில் எட்டு ஜாமம், அதே அதே எட்டு கோள்கள் ஒரு ரொட்டீனாக சுற்றிட்டு வரதுக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஒன்றரை மணி நேரத்துக்கும் ஒரு கட்டத்தை கடந்து போகுது. அப்போது பன்னெண்டு ராசி கட்டத்தை எட்டாக பாவிச்சு எட்டு தடவை சுற்றிட்டு வர அந்த அமைப்பு தான் ஜாமக்கோள் பிரசனம். இது என்னங்கிறது வகுப்பில் விலாவரியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஜாம கிரகங்களை வைத்து தான் நாம் துல்லியமாக தெல்ல தெளிவாக நம்ம பலாபலன்களை எடுக்க முடியும். ஜாமக்கோள் கிரகத்திற்கும் கோச்சார கிரகத்திற்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய வேர் நம்ம கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் அதனுடைய இலை, தழை, கிளைகள் இதெல்லாம் வந்து நல்லாவே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும். அதுபோல தான் கோச்சார கிரகங்களை வைத்துக்கொண்டு அந்த ஜாதகருடைய மூல பிரச்சனை, மூல காரணம் என்ன அப்படிங்கிறத ஈஸியாக கற்று தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அந்த இலைதலை கிளைகள் நம்மளுக்கு எளிமையாக தெரியுது பார்த்தீங்களா? அது மாதிரி ஜாம கோள்களை வைத்து தற்போது என்ன பிரச்சனை, இப்போ என்ன பிரச்சனையில் இருக்காங்க, இந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் என்ன, நீண்ட நெடுங்காலத்துக்கு உண்டான கோச்சார கிரகங்களோட பிரச்சனை என்ன, அப்படி ரெண்டையும் ரொம்ப அழகாக இந்த இந்த பிரச்சனையோட மையப்புள்ளி வந்து கோச்சார கிரகங்கள் சுட்டி காட்டும், தற்போது என்ன ஸ்டேஜில் இருக்குதுங்கிறத வந்து ஜாமக்கோள்களை சுட்டி காட்டும். ஸோ எவ்வளோ அழகாக துல்லியமாக கொண்டுட்டு போகணுங்கிறது வந்து ஒரு உதாரணம் போட்டு உங்களுக்கு சொல்லும்போது தெரியும். நான் அடுத்தடுத்த வீடியோக்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ உங்களுடைய அந்த ஆணி வேர், அந்த பிரச்சனையோட வேர் என்னங்கிறத கோச்சார கட்டத்தையும், அந்த பிரச்சனை இப்போ என்ன ரூபத்தில் எந்த நிலையில் இருக்குனுங்கிறது வந்து ஜாமக்கோள் கிரகத்தை வச்சும் நம்ம துல்லியமாக பார்க்கலாம். அப்போ ஜாமக்கோள் பிரசனம் நம்மளுக்கு உண்மையிலுமே ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்ப ரொம்ப வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, என்கிட்ட வாடிக்கையாளர் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க அப்படின்னா, ஜாதகம் பார்க்கும்போது ஜாதகம் வாங்குகிற அந்த நேரத்தில் ஜாமக்கோள் பிரசன்னம் வாங்கின நேரத்துக்கு ஜாமக்கோள் பிரசன்னம் என்ன சொல்லுதுங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு கால்குலேட் பண்ணி வச்சுக்குவேன். கூடவே இன்றைய தசாபுத்திகள், இன்றைய கோச்சார கிரகங்கள் அந்த ஜாதகத்தில் எங்கெங்கே போயிட்டுருக்கு, அப்போது இது ரெண்டையும் நம்ம மெர்ஜ் பண்ணோம்னா இதில் என்ன கேள்வி அவங்க கேட்க வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும், தசாபுத்திகள் கோச்சார கிரகங்கள் என்ன சொல்ல வருதுங்கிறதையும் ரொம்ப துல்லியமாக எடுத்துடலாம். அப்போது ஒரு மனிதருக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிகழ்வு முக்கியமான நிகழ்வு நடக்குதுன்னா இப்போ தலையாய பிரச்சனை என்னங்கிறது ஜாமக்கோள் பிரசனமும் சுட்டி காட்டிடும், அந்த தசாபுத்திகளும் சுட்டி காட்டுது. ஆனால் அந்த பத்து நிகழ்வுகளை எதை பின் பாயிண்டாக நம்ம சொல்கிறதுங்கிறத அந்த ஜாமக்கோள் பிரசனம் நம்மளுக்கு துல்லியமாக காமிச்சிரும். அப்போ இது ரெண்டுலேயும் ஒத்து வர அந்த முக்கியமான விஷயங்களை நீங்கள் தொகுத்து சொல்லும்போது, நீங்கள் இதுக்கு தான் ஜாதகம் பா பார்க்க வந்தீங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாம் இதற்கு தான் வந்தேன்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ அதனால தான் வந்து ஜோதிடர்கள் அத்தனை பேரும் இந்த ஜாமக்கோள் பிரசனத்தை கொஞ்சம் படித்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம மாணவர்களுக்கு எப்போவுமே நான் சொல்வதுண்டு. அதாவது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் சார், அப்போ ஜாமக்கோள் பிரசனம் ஒரு சப்போர்ட்டிவ் தானா? அப்படி கிடையாதுங்க. ஜாதகமே தெரியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜாதகமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இப்போ கால் பண்ண நேரத்துக்கு சார் எனக்கு வந்து இப்போது ஒரே பிரச்சனையாகுது, என்னால் சமாளிக்க முடியல, இதுலேருந்து மீண்டு வரதுக்கு என்ன வழி, என்கிட்ட ஜாதகமும் இல்லைன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் டக்குன்னு நீங்கள் ஜாமக்கோள் பிரசனத்தை எடுத்து பார்த்துருங்க. பார்த்துட்டு இந்த தெய்வத்தை இந்த கோயிலுக்கு போய் இப்படி இப்படிலாம் வழிபாடு பண்ணுங்க, இதை எதை செய்யுங்க, இதை எதை செய்ய வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு நூறு சதவீதம் நல்ல விதமாக நம்ம வழிகாட்ட முடியுது.
ஆகவே ஜாமக்கோள் பிரசனம் வெறும் சப்போர்ட்டிவ் மட்டும் கிடையாது, நம்ம அதை மெயின் ரோலாகவும் பயன்படுத்தலாம். குறிப்பாக இந்த ஜாமக்கோள் பிரசனத்தை வச்சு நம்ம விளையாட்டு போட்டிகளை அழகாக கணிக்கலாம். ஆனால் விளையாட்டு போட்டிகளை கணிக்கிறதுல கொஞ்சம் அனுபவங்கள் வேணும். ஏன்னா அதுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ ஐபிஎல் போட்டிகள்லாம் நடக்குது. இந்த ஐபிஎல் போட்டிகள் நடக்கிறதுல டெய்லியும் நீங்கள் அதை கொஞ்சம் வாட்ச் பண்ணிட்டே வரணும். யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா, இப்போ வந்து சார் இன்றைக்கி வந்து நேற்று சென்னை விளாண்டுது, நேற்று சாயங்காலம் இல்லை மத்தியானம் ஏதோ ஒரு நேரத்தில் உங்களுக்காக கேள்வி உதிக்கிறத விட யாராவது கேள்வி கேட்குறாங்க, இன்றைக்கி யார் ஜெயிப்பாங்கன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் பார்க்கக்கூடிய பிரசனம் நூறு சதவீதம் வெற்றி வரும். சில நேரங்களில் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி மேட்ச் நடக்குதேன்னு நிர்பந்தத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், சரி இப்போ யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்டு நம்ம கேட்கும் போது அது கொஞ்சம் முன்ன பின்ன சூழல்களை உணர்த்தும். ஸோ ஒரு கேள்வி எழு எழுந்து அதற்கு பார்க்கக்கூடிய பிரசனமே மிகச் சிறப்பான முறை. பிரசனம்னாலே கேள்வி என்று பொருள். பிரசனம் என்பது தற்போது அப்படிங்கிற ஒரு பொருள் இருந்தாலும் பிரசனம் பார்க்கும் அந்த முறைக்கு பேர் கேள்வி கேட்டு பதில் சொல்வதே பிரசனத்திற்கு சாலை சிறந்தது. அதனால் வந்து நீங்கள் விளையாட்டு போட்டிகளை சிறப்பாக க கணிக்கலாம். ஒருத்தர் வந்து இப்போது ஸ்கூல் எக்ஸாம்லாம் போயிட்டுருக்கு, நீங்கள் வந்து என் பொண்ணு மாதிரி எக்ஸாம் எழுதிருக்காங்க, என்ன மார்க் எடுப்பாங்க, பாஸ் ஆவாங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு நூறு சதவீதம் நல்லா பலன் சொல்லலாம். அது எப்படி சார் இந்த மதிப்பெண்கள்லாம் மதிப்பிடுறது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இங்கே இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் ஜாமக்கோள்களுக்கும் கதிர்கள் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கதிர்கள் வந்து ரெண்டாம் எண், மூன்றாம் எண், அஞ்சாம் எண், இருபத்தொன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எண்களை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் கதிர்கள் கொடுத்துருக்காங்க, கோள்களுக்கும் கதிர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த கதிர்களை வந்து நம்ம கணக்கிட்டு நம்ம பார்க்கக்கூடிய அந்த நேரத்தில் கணக்கிட்டு நம்ம பார்த்தோம்னா ஏறத்தாழ தோராயமாக கரெக்டாக ஒரு இப்போ ஐநூறுக்கு ஒரு four fifty, four seventy, four sixty இப்படின்னு சொல்லிட்டு தோராயமாக ஓ ஓரளவுக்கு ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அக்யூரன்ஸில் கொண்டு வந்துடலாம். இந்த மதிப்பெண்ணுக்கு மேலே அவங்க எடுத்துருவாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் துல்லியமாகவே நம்ம எடுக்கலாம். நம்ம எடுக்கிறதுல ஒன்று ஒன்று மிஸ் பண்ணியிருப்போமே தவிர அங்கே எதுவுமே தப்புகள் வந்திருக்காது. ஸோ அதையும் நீங்கள் கணக்கிட்டு பார்க்க முடியும். இந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் நிச்சயம் பார்க்க முடியும். அதுக்கு அடுத்ததாக இந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் உதயம், ஆருடம், கவிப்பு அப்படின்னு ஒரு மூணு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. எப்படி வந்து கோச்சார கோச்சாரத்தில் ஒருத்தர் இப்போ வராங்க, கோச்சார கிரகங்களை கட்டத்தில் பார்த்து அதில் அதுக்கு ஒரு லக்னங்கிறத ஒன்று எடுத்து நம்ம பார்க்குறோமோ, அதுபோல் கோச்சார கட்டத்தில் லக்னம் எப்படி ஒரு இலக்கு ரொம்ப முக்கியமானதோ அதுபோல் ஜாமக்கோள் பிரசனத்துக்கு உதயம்தான் இலக்கு. எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம்? இந்த உதயம் எப்போ சார் எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப சிம்பிள் தான்.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இந்த வீடியோ பதிவு பண்ணுற நாள் செவ்வாய்க்கிழமையில் பண்ணுறோம். அப்போ செவ்வாய்க்கிழமையில் காலையில் சூரிய உதயம் எப்போவோ அந்த நேரத்தில் சூரியன் எங்கே இருக்குது? இப்போ மேசத்தில் இருக்குது. இப்போ மேசம்தான் ஃபஸ்ட்டு உதயமாக வரும். ஃபஸ்ட்டு உதயம் இது ரெண்டு விதமாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு சாரார் என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு டு ஏழு மேச உதயம், ஏழு டு எட்டு ரிஷப உதயம் அப்படின்னு அந்த மணிக்கணக்கில் மட்டுமே கரெக்டாக கொண்டு போகிறாங்க. ஒரு சாரார் சூரிய உதயத்துலேருந்து கணக்கிட்டு அந்த சூரிய உதயம் இப்போ ஆறு பத்துனா ஆறு பத்துலேருந்து ஏழு பத்து வரைக்கும் மேச உதயம், ஏழு பத்துலேருந்து எட்டு பத்து ரிஷப உதயம். அப்போ அந்த சூரிய அஸ்தமனத்தையும் உதயத்தையும் கணக்கிட்டு அந்த விஷயத்தை எடுக்கிறாங்க. அதில் எதுங்கிறது நான் வகுப்பில் கிளியராக சொல்கிறேன். ஸோ அப்போ அந்த சூரிய உதயத்தை கணக்கிட்டு இந்த உதயத்தை எடு எடுக்கிறது ஒரு ரகம். அடுத்ததாக ஆருடம். நம்ம உதயத்தை பார்த்துட்டோம், அடுத்ததாக ஆருடத்தை பார்க்குறோம். இந்த ஆருடம்ங்கிறது வந்து ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு கட்டத்தை கடந்து வரும். மேசம் முதல் மீனம் வரை அப்படியே சுற்றிக்கிட்டே வரும். ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்திற்கும் ஒவ்வொரு கட்டத்தை கடந்து வரும். அதுக்கு பேர் ஆருடம். கவிப்புங்கிறது வந்து ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்தையும் ஒவ்வொரு கட்டத்தை ரிவர்ஸில் கடந்து வரும். அதாவது ஆருடம்ங்கிறது வலதுபுறம் கடந்து வரும், கவிப்பு என்பது ரிவர்ஸில் இடதுபுறமாக சுற்றி வரும். உதயம் ஆருடம் ரெண்டுமே நம்மளுக்கு வலதுபுறமாக சுற்றி வரும், கவிப்பு இடதுபுறமாக சுற்றி வரும், ஜாமக்கோளும் இடதுபுறமாக சுற்றி வரும். ஜாமக்கோள் அதே போல் உதயம் எங்கே ஆரம்பிக்குதோ காலை அந்த சூரிய உதயம் அந்த கணக்கிலிருந்தே எடுத்துக்கோங்க. அந்த உதயம் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அந்த உதயத்துக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனா அப்போது எங்கே உதயம் ஆரம்பிக்குதோ அன்றைய முதல் ஒன்றரை மணி நேரம் முதல் ஜாமம் அந்த ராசி கட்டத்தில் செவ்வாய் பகவான் தான் இருப்பார். நாளைக்கு புதன்னா அப்போ நாளைக்கு புதன் புத பகவான் இருப்பார். இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் அதனோட அதிபதியான அந்த கிரகங்கள் ஆளுமை செய்யும் அப்படிங்கிறது தான் இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஒன்றரை மணி நேரத்துக்கும் ரிவர்ஸில் வெளிக்கட்டத்தில் ஜாமக்கோள் கிரகம் சுற்றும். உதயம் ஆருடம் கவிப்பு உள்கட்டத்தில் குறிக்கப்படக்கூடியது. உள்கட்டத்தில் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு உதயம் நகர்ந்து செல்லும். ஒவ்வொரு ஐந்து நிமிடத்திற்கு ஆருடம் வலதுபுறமாக சுற்றி வரும். ஒவ்வொரு ஐந்து நிமிடத்திற்கு கவிப்பு இடதுபுறமாக சுற்றி வரும். ஸோ உதயம் ஆருடம் கவிப்பு ஜாம கிரகங்கள் இதை நாளை வச்சு தாங்க ரொம்ப அழகாக சூப்பராக வந்து நம்ம ஜாமக்கோள் பிரசனத்தை பார்த்து நம்ம அதுக்குண்டான என்ன பிரச்சனை, எதற்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெளிவாக பலாபலன்களை கோர முடியும் அப்படிங்கிறதான் இதன் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
சரி, ஓகே. இப்போது இந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் என்னென்ன தெரிஞ்சிக்க முடியும்? எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்க முடியும். ஜாதகத்தில் பார்ப்பதை விட ஒரு படி மேலாகவே எந்த கேள்வி கேட்டாலும் பலன் சொல்ல முடியும். இதுக்கு ரொம்ப கசகசன்னு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சார் உள்கட்டன்றீங்க, வெளிக்கட்டன்றீங்க, உதயம் ஆருடம் கவிப்புன்றீங்க, அப்போ எதைத்தான் நாங்கள் பார்த்து கரெக்டான ஒரு முடிவு எடுக்கிறது அப்படின்னா அதுக்கெல்லாம் சில வழிமுறைகள் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. உதயத்துக்கு ஆருடம் எந்தெந்த இடத்துல இருந்தால் வெற்றியை தரும், உதயத்திற்கு கவிப்பு எந்தெந்த இடத்துல இருந்தால் தோல்வியை தரும், உதயத்திற்கு ஜாம கிரகங்கள் எங்கெங்கே இருந்தால் என்னென்ன தரும்னு ஒரு சின்ன கணக்கு இருக்குது. அந்த கணக்குகள் அத்தனையுமே நம்ம புத்தகத்தில் அழகாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் ஒவ்வொரு புத்தகத்தில் புத்தகம் வழக்கமாக இருக்கக்கூடிய புத்தகமாக இருக்காது. நான் ஒரு விதியை சொல்லிக் கொடுக்குறேன்னா அதுக்கு உதாரணம் ரெண்டு அல்லது ஒன்று கொடுத்துருப்பேன். அந்த உதாரணத்தையும் உடனே ஜாதக கிளாஸ் எடுக்கும்போது இதுக்கு எப்படி நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்கன்னு கேட்பேன். அப்பப்போவே சின்ன சின்னதாக அப்பப்போவே நீங்கள் ஆன்சர் பண்ணி கரெக்டாக அதில் ஃபில்லப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மறக்கவும் மறக்காது. ரூல்கள் ஒரு பத்து ரூல்கள் இருக்குது. அந்த பத்து ரூல்களையும் உங்களுக்கு வந்து வரிசையாக அப்படியே சொல்லி தருவேன். அந்த ரூல்களை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதும், ரொம்ப அழகாக சூப்பராக ஜாமக்கோள் பிரசன்னத்தை சொல்ல முடியும். செய்வனை தீவனை இருக்குதா, இதில் ரொம்ப நான் பாதிச்சிருக்கேன்னா அப்படிங்கிறதெல்லாம் உதயத்தில் புதன் இருந்தாலோ ராகு இருந்தாலோ கண்ணை மூடிக்கிட்டு ஆமாங்க செய்வனை தீவன பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இந்த கேள்வி வருதுன்னா கரெக்டாக அங்கே அதை தான் அந்த கிரக கோள் தான் அங்கே இருக்கும், வேறு எதுவுமே வராது. அதில் பாதிப்பை கடந்துட்டோமா, பாதிப்பு இருக்கிறதா, இன்னும் மேலும் பாதிப்புகள் அதிகமாக சந்திப்போமா அப்படிங்கிறத எதை தீர்மானம் பண்ணுதுன்னா அந்த ஆருடம் கவிப்பு தான் தீர்மானம் பண்ணுது. இந்த ஆருடம் கவிப்பு தான். அப்போ ஆருடம் எங்கே இருக்கணும், எந்தெந்த இடத்துல இருந்தால் உண்டு, எந்தெந்த இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை, கவிப்பு எந்த இடத்துல இருந்தால் பிரச்சனை இன்னும் அதிகமாக இருக்குது, எந்தெந்த இடத்துல இருந்தால் கடந்து விட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வகுப்பில் சொல்லித்தரேன். பங்குச்சந்தை இன்றைய நிலவரம் எப்படி இருக்கும், இதுவுமே கேள்வி கேட்டதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜாமக்கோள் பிரசனத்தில் ரிசல்ட் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஸோ அந்த கேள்வி கேட்குறப்ப இன்றைக்கி மார்க்கெட் ஏறுங்குமா இறங்குமா, இல்லை நியூட்ரலாக இருக்குமா, இல்லை பெரிய மூமெண்ட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் அந்த கேள்வி கேட்ட நேரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய அந்த பிரசனம் ரொம்ப அழகாக நம்மளுக்கு சொல்லும். இன்றைக்கி நான் வந்து ட்ரேட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் கேள்வி கேட்டு உங்களுக்கு உத்தரவு வந்ததுன்னா தாராளமாக பண்ணலாம். உத்தரவு வரல அப்படின்னா அன்னைக்கு நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். அடுத்து வாடிக்கையாளர் வந்து ஒரு நோய், எனக்கு இந்த மாதிரி ஒரு நோய் இருக்குது, இது குணமாகுமா, எத்தனை காலத்தில் எவ்வளோ நாட்களில் குணமாகும் அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. அப்போ அந்த நோய் குணமாகுமா ஆகாதா, அதற்கு எந்த வகையான சிகிச்சை எடுக்கலாம், சித்தாவில் எடுக்கலாமா, ஆயுர்வேதிக்கில் எடுக்கலாமா, இல்லை அக்குபஞ்சர் மூலிமா எடுத்துக்கலாமா, இல்லை எண்ணெய் வைத்தியங்கள் மூலிமா, வர்ம வைத்தியங்கள் மூலிமா பண்ணலாமா, இப்படிங்கிற அந்த எந்த வைத்தியத்தை சூஸ் பண்ணலாம், அது எத்தனை வருடங்கள் எத்தனை மாதங்களில் குணமாகும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லலாம். அதுக்கு அடுத்தது இதில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது, திருமண பொருத்தம். இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராகவே இருக்கும். இந்த திருமண பொருத்தம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். திருமண பொருத்தம் என்றாலே சர்ச்சையாக இருக்கும். ஆனால் இந்த ஜாமக்கோள் பிரசன் இருக்க திருமண பொருத்தம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு ஜாதகம் வருது, நம்ம திருமண பொருத்தம் பார்த்துறோம். பார்த்த உடனே முதல்ல இந்த திருமணம் நடக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம ஜாமக்கோள் பிரசனத்தில் கணிச்சிடலாம். பொருத்தம்லாம் வந்திருக்கும், எல்லாம் ஓகே, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதையும் இந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் பார்த்துடலாம். அதுக்கு அடுத்தது இந்த நம்ம பொருத்தம் மட்டும்தான் மேலோட்டமாக பார்க்குறோம். ஆனால் இதில் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, முதல்ல இந்த கல்யாணத்தில் இந்த மணப்பெண்ணுக்கு இஷ்டம் இருக்கா இல்லையானுங்கிறத பார்க்கலாம். அதே போல் மாப்பிள்ளைக்கும் இஷ்டம் இருக்கா இல்லையானுங்கிறத பார்க்கலாம். இல்லை இது குடும்பத்தோட கட்டளைப்படி அந்த குடும்பத்தோட ஏதோ ஒரு விதத்தில் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணத்தை பண்ணுறாங்களா, இல்லை எல்லாமே இஷ்டப்பட்டு இணைஞ்சு பண்ணுறாங்களா, இதில் அப்பா அம்மாவுக்கு விருப்பம் இருக்கா விருப்பம் இல்லையா அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் மணமகன் குடும்பத்தார் என்ன நிலையில் இருக்காங்க, பணத்தாசை பிடிச்ச நிலையில் இருக்காங்களா, இல்லை அன்பை விதைக்கக்கூடிய நல்ல ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவங்க இருக்காங்களா, இல்லை சூழ்ச்சி நிறைந்தவங்களா, இப்படிங்கிறதையும் அழகாக கண்டுபிடிக்கலாம். அதே போல் மணமகள் வீட்டாரையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். மணமகனும் எந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்க, அவங்களோட குணாதிசயங்கள் இல்லை நல்லா ஒழுக்கமான நிலையில தான் இருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது சூழலில் இருக்காங்களா, இல்லை வேறு ஒரு பெண்ணை விரும்பிக்கிட்டே இங்கே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அழகாக எடுக்கலாம். இதே போல் மணப்பெண்ணுக்கும் எடுக்கலாம். இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பொருத்தமாக இருக்குமா இல்லையா, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் பொருத்தமாக இருக்குமா இல்லையா, ரெண்டு பேர்த்தில் யார் விரும்புகிறாங்க இந்த திருமணத்தை, இல்லை இந்த பையனை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறது யார், இந்த பொண்ணை எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறது அல்லது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறது யார் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக எடுக்கலாம். அப்படியே நீங்கள் ஒரு ரெண்டு ஜாதகத்தையும் கொடுத்துட்டு அந்த நேரத்தில் ஒரு ஜாமக்கோள் பிரச்சனை போட்டு வச்சுருங்களேன், அங்கே என்னென்ன நடக்குதுங்கிறத மேற்கொண்டு இங்கே அப்படியே படம் போட்டு காட்டக்கூடிய ஒரு சூழலில் திருமண பொருத்தமான நிகழ்வை நம்ம சூப்பராக கணிச்சு சொல்லலாம்.
இதை வந்து உண்மையாலுமே சொல்கிறேன், ரெண்டு ஜாதகத்தை வச்சு சொல்கிறதுலையும் சொல்லலாம். அதை விட தற்போதைய உங்களோட மனநிலை என்ன அப்படிங்கிறது தான் இங்கே மில்லியன் டாலர் கொஸ்டின். இது அத்தனைக்கும் நம்ம வந்து தசா புத்திகள், அந்தரம், கோச்சார கிரகங்கள், அது இன்னும் எத்தனை நாள் நகருது, போகுது, வருது, இப்படி இவ்வளோ கணக்கு கணக்கீடு போட்டு எடுக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப சுலபமாக ஒரு அதிகபட்சம் வந்து ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் கணிச்சு கடகடகடன்னு ஒட்டு மொத்தமாக சொல்லிட்டு போயிடலாம். தற்போதைய நிலை தான் நம்மளுக்கு எப்பவுமே முக்கியம். இப்போ அவங்க கல்யாணம் பண்ணுறதுல விருப்பம் இருக்கா, இல்லை கல்யாணம் பண்ணுறதுல விருப்பம் இல்லையா, இப்போ என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் நம்மளுக்கு இன்றைக்கி வேணும். அப்போது அதை வந்து இந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் ரொம்ப துல்லியமாக எடுத்துடலாம். இந்த திருமணம் பொறுத்த விஷயத்தில் இன்னொரு பியூட்டியான ஒரு விஷயம் இருக்குங்க. நாம் போய் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணுமா, இல்லை பொண்ணே ஜாத பொண்ணோட ஜாதகம் நம்மளை தேடி வந்து நாம் கல்யாணம் பண்ணுவோமா, அதாவது கலத்தரத்தை தேடி போகணுமா இல்லை கலத்தரம் தேடி வருமா அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக பார்த்துடலாம். அதுக்கு அடுத்ததாக ஜாதகர் கடந்து வந்த பாதை எப்படி இருக்குது, ஜாதகர் கடந்து போகக்கூடிய பாதை எப்படி இருக்குது, ஜாதகர் தற்போதைய நிலை எப்படி இருக்குது, இந்த முக்காலத்தையும் ரொம்ப அழகாக சொல்லலாம். இதற்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்துருதுங்க, ரொம்ப போராட்டகலமான வாழ்க்கையா இல்லை ஜாலியாக சூப்பராக இருந்த வாழ்க்கையா, தற்போது வாழ்க்கை எப்படி இருக்குது, அடுத்தடுத்து வர வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப துல்லியமாக அழகாக சூப்பராக சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு நிலையில் இந்த ஜாமக்கோள் பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் எப்படிங்கிறது ரூலோட சொல்கிறேன். அதே போல் அடுத்தடுத்த பதிவுகளில் என்னால் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு பதிவு எடுத்து நான் உங்களுக்கு ஒரு பதிவாக சில நேரங்களில் நான் பதிவு செய்கிறேன். அப்படிப்பட்ட இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் கற்றுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமே அப்படின்னு சொல்லலாம். இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் எல்லாமே கற்றுக்கிறதுக்கு நிறையா இருக்குங்க. இது எல்லாமே நான் வந்து நம்மளுடைய ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பை விளம்பரத்தில் நான் போட்டிருக்கேன், என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்னு. அதே போல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டுறேன், கமெண்ட் செக்ஷன்லேயும் போட்டுறேன். ஸோ வகுப்பு கற்றுக்க விருப்பம் இருக்குன்னா என்னுடைய தொலைபேசி எண்ணும் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அந்த தொலைபேசி எண்ணை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் லிங்க்கையும் பயன்படுத்தி உள்ளே வந்து நீங்கள் தாராளமாக இந்த ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பை கற்றுக்கலாம். இந்த ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பு கற்றுக்கிறது மூலிமா உங்களுடைய ஜோதிட ஞானம் ஒரு படி இல்லை பத்து படிக்கு மேலே உயர்வான ஒரு நிலைக்கு வந்துடும். நம்ம ஜாதகம் பார்க்கும்போதே கூட சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அதை இல்லை ஜாமக்கோள் பிரசனத்தில் இப்போ எந்தெந்த பிரச்சனை சுட்டி காட்டுது, அப்போது இவருக்கு இந்த தசாபுத்தி அந்தரத்தில் கோச்சர் கிரகத்தில் இந்தந்த பிரச்சனைகள் இருக்குதானுங்கிறத போய் பார்த்தீங்கன்னா ஆமாம் இருக்குது, கரெக்டு தான், அப்போ அதை வலியுறுத்தி சொல்லுவோம், அதை வலியுறுத்தி பேசுவோம், அதற்கான பரிகாரங்களை எடுத்து கொடுப்போம் அப்படிங்கிறது ரெண்டையும் இணைச்சி வச்சு சொல்லும்போது நூறு சதவீதம் சூப்பரான பலன்களை சொல்லலாம். ஸோ ஜோதிட ஜோதிடம் படிப்பவர்களுக்கு, ஜோதிடம் தெரியாதவர்களுக்கும் இந்த ஜாமக்கோள் பிரசனம் எப்படி எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு வித்தையும் நான் சொல்லித்தரேன். அதற்காக ஒரு ஒன் ஹவர் கிளாஸ் எக்ஸ்ட்ரா நடக்கும். ஜாதகமே எனக்கு தெரில சார், ஆனால் ஜாமக்கோள் கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு ஒன் ஹவர் கிளாஸ் தனியாக கொஞ்சம் கொடுத்துட்றேன். சில புக்ஸோட ரெஃபரன்ஸும் கொடுக்குறேன். அதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். ஒத்தையா ரெட்டையா கேள்விக்கும் பலன் சொல்கிற ஒரு ரகம் இருக்குது, விலாவரியான பலன்கள் சொல்கிறதும் இருக்குது. ரெண்டு மெத்தடில் இருக்குது. ரெண்டு மெத்தடுமே உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த காரியம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்கு எஸ்ஆர்னோ பதிலும் இருக்குது. எதனால் நடக்கும், எதனால் நின்று போகும், அப் நடக்காது அப்படிங்கிறதுக்கும் விலாவரியான பலன்களும் உண்டு. இந்த வகுப்பில் படித்து பயன்பெற்று நிச்சயம் ஒரு ஜாமக்கோளில் மிகப்பெரிய ஜாம்பவானாக வர்றதுக்கு உண்டான அனைத்து தகுதியுமே இந்த வகுப்பில் இருக்குது. தாராளமாக கற்றுக்கிட்டு பயன்பெற அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.